ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் the critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
இன்றைக்கி நம்ம பார்க்குற படம் டைரக்டர் Shankar ஓட blockbuster flop game changer. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விசாகப்பட்டினத்தில் கலெக்டராக வர்றாரு நம்ம ஹீரோ. ஹீரோவை பார்க்கறதுக்காக வில்லன் வராரு. ஹீரோ தனக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு வில்லன் காண்டாகி ஹீரோவை பழி வாங்குறதுக்காக சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு கொண்டு போகிறாரு. பதிலுக்கு வில்லனை ஹீரோ பழி வாங்குவார் நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் கதை போனது. இது Shankar படம் கிடையாது, கதை வேற மாதிரி போகும். கலெக்டராக இருந்த ஹீரோக்கு சிஎம் போஸ்ட் கிடைக்க ஹீரோ என்ன பண்ணுறாரு, பழி வாங்குறதுக்காக வில்லனுக்கு சிஎம் போஸ்ட் கொடுக்குறாரு. வில்லன் சிஎம் ஆகும்போது இவன் கலெக்டராக இருந்தார் பாருங்க ஹீரோ, டக்குன்னு இப்போது எலெக்ஷன் ஆஃபீஸராக மாறிடுவார். எலெக்ஷன் ஆஃபீஸர் ஆன பிறகு வில்லனோட சிஎம் போஸ்ட்டை டம்மி ஆக்கிடுறாரு. இப்போ வில்லன் எலெக்ஷன் சிஎம் ஆக துடிக்க அதை நம்ம ஹீரோ தடுக்க வில்லன் சிஎம் ஆனாரா இல்லையாங்கிறது தான் ஒரு பயங்கர ட்விஸ்டோட கதையை முடிச்சிருப்பாங்க. இதில் நடுவில் அம்மா சென்டிமெண்ட்டு, அப்பா சென்டிமெண்ட்டு, வில்லன் அப்பாவை குத்தி கொலை பண்ணுறாரு அப்படின்னு எம்ஜிஆர் காலத்து கதையெல்லாம் இப்போ எடுத்து வச்சுருக்கீங்களே Director shankar, நீ தான் முதல்னு ஒரு படம் எடுத்த. அதுக்கு முன்னாடி போய் விஜயகாந்த் தமிழ்ச்செல்வன் ஐஏஎஸ்னு ஒரு படத்தில் நடித்தார். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் ஒரு படமாக எடுத்திருக்க. இந்த படத்தையா நீ 3 வருஷமாக 300 கோடி ரூபா செலவு பண்ணி எடுத்த? இதை புதுசாக வந்து டேரக்டர் விட்டு எடுத்திருந்தாலே 3 மாதம் எடுத்து முடிச்சிருப்பானே. இஷ்டப்பட்டு படம் எடுக்க நிறைய பேர் இருக்கும்போது நீ என்னப்பா இஷ்டத்துக்கு படம் எடுத்து வச்சிருக்க?
அது கூட கரெக்ட் தான் ப்ரோ. ஆனால் அம்மா சென்டிமெண்ட்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க பாருங்க. ஐயோயோயோயோயோயோ அப்பா, என்னால் பார்க்க முடியல. ஏன்டா இப்படி எடுத்து வச்சிருக்கீங்கன்னு தான் அப்பையும் எனக்கு தோணுச்சு.
இந்த படத்தில் இருக்க ஒரே நல்ல விஷயம் ராம்சரண் நல்லா டான்ஸ் ஆடுறாரு. அது கூட எப்படி ஆடுவார்னா, டிராஃபிக் போலீஸுக்கிட்ட நேர்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு சண்டை போடுவார். அப்புறம் இவர் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்கள் டிராஃபிக் ஜாமில் மாட்ட வச்சுறாரு.
டான்ஸா ப்ரோ முக்கியம், படத்தை பாரு ப்ரோ.
அட இவர் பரவாயில்ல, இவங்களுக்கு அக்காவா கியாரா அத்வானின்னு ஒருத்தர் நடிச்சிருக்காங்க. திடீர்னு ஹீரோவோட போய் டூயட் பாடுறாங்க. என்னடா அக்காவா இருக்கிறவங்க டூயட் பாடுறான்னு பார்த்தா அட அவங்க தான் ஹீரோயினாப்பா. இதில் ஒரு காமெடி பாருங்க, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் நடக்க போகும்போது ஹீரோவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஹீரோ போலீஸோட ஃபைட் பண்ணி ஃப்ளாஷ்பேக்லாம் போய் வில்லனோட ஃபைட் பண்ணி கிளைமேக்ஸை நெருங்குற வரைக்கும் ஹீரோயின் ஹீரோவுக்காக மண்டபத்திலே காத்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் காண்டான ஹீரோயின் ஹீரோவை டார்ச்சர் பண்ணுறதுக்கு பதிலாக படம் முடியறதுக்கு ஒரு 20 நிமிஷம் முன்னாடி வந்து ஒரு டுவெட் டான்ஸ் ஆடி ஹீரோவை டார்ச்சர் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆடா அந்த பாட்டாச்சும் நல்லா இருந்துச்சா? அதுவும் ரெண்டக ரெண்டக்கா பாட்டோட ரீமேக் மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா துவாரா, கொரோனா வந்ததுனால இந்தியாவில் பிஸ்னஸ்லாம் ரொம்ப டல் அடிச்சிருச்சு. அதுவும் எஸ்பெஷலி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட்லாம் படுத்ததுனால பெயிண்ட் அடிக்கிற பிஸ்னஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதனால் மனசு உடைஞ்சு பண்ண பெயிண்டிங் கம்பெனிலாம் என்ன பண்ணுச்சுங்கன்னா, Director shankar கூப்பிட்டு ஐயா எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க, அவரும் அதை பற்றி கவலைப்பட நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பாட்டில் எல்லாம் ஒவ்வொரு சீன்லையும் பெயிண்ட் பெயிண்டா பெயிண்ட் பெயிண்டா பெயிண்ட். ஐயா நீ பெயிண்டரா இல்லை டேரக்டரா? ஏதாவது ஒரு படத்தில் ஒரு பாட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா பரவாயில்ல, எடுக்கிற படத்தில் எல்லா பாட்டுக்குமாயா பெயிண்ட் அடிப்பீங்க நீங்கள்? வில்லனா எஸ்ஜே சூர்யா நல்லா பிபி பேஷண்ட் மாதிரி சும்மா படம் பூரா கத்திக்கிட்டே இருக்காரு.
ஓவர் ஆக்டிங்க்கு ஏதாவது அவார்டு இருந்தால் ஃபஸ்ட்டு எஸ்ஜே சூர்யாவுக்கு அவார்டு கொடுங்க.
ஆ ப்ரோ, இந்த படத்துக்கு ஒரு டிஸ்க்ளைமர் போடு முதல்லயே, ஹெட்ஃபோன் வைத்து படம் பார்க்காதீர்கள்.
டோரா சொன்ன மாதிரி படத்துக்கு ஹெட்ஃபோன் வச்சு படம் பார்க்காதீங்க, தலை வலிக்கும். படத்தில் நிறைய ஹைலைட் காமெடி இருக்குது. ஆனால் படத்தில் அதை காமெடியாக காட்ட மாட்டாங்க, படமாக தான் காட்டுவாங்க. நமக்கு அது காமெடியாக இருக்கும். ஒரு செம்ம காமெடி ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அஞ்சலிக்கு ஒரு அதிர்ச்சி இல்லை, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பாதித்து தலை திரும்பிக்கும். வில்லனை பார்க்கும்போது தலை நேராயிடும். வில்லனை போய் ஆத்திட்டு திரும்ப தலை திரும்பிக்கும். திரும்ப ஹீரோவை பார்க்கும்போது தலை நேராயிக்கும், திரும்ப தலை திரும்பிக்கும். இது என்ன மாதிரி வியாதின்னு கரோனா கண்டுபிடிச்ச சைனாக்காரனே கன்ஃபியூஸ் ஆகிடுவான். என்னடா நர்வஸ் சிஸ்டம் பிரச்சனை, ஒன்று இப்படி வச்சு எடுத்திருக்கோம், இல்லை இப்படி வச்சு எடு, தேவைப்பட இப்படி திரும்பிக்கிற, தேவைப்படலாம் இப்படி திரும்பிக்கிற, யாரா நீ? கதை ஏற்கனவே மொக்கையாக போயிட்டுருக்க, திடீர்னு அஞ்சலி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. யாரா இது, ராம்சரனுக்கு தங்கச்சியாக நம்ம பார்த்தா அதுதான் ஃப்ளாஷ்பேக்கா. அடே எடிட்டர், யாருடா நீ இப்படி படத்தை எடிட் பண்ணி வச்சிருக்க? ஒரு ஃப்ளாஷ்பேக் வருதுன்னு சொல்ல வேணாமா, நாங்கள் ரெடியாக இருப்போம்ல.
எக்ஸாக்ட்லி. நான் இல்லை, டார்க் மேக்கப் போட்டு அஞ்சலியை வந்து அம்மா கேரக்டராக காட்டுறாங்க. ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு வெள்ளை வெள்ளைன்ட்டு ஒரு கேரக்டர் டான்ஸ் ஆடும். நான் உன்னை கூப்பிட்டு கேட்டேனா இல்லையா, ப்ரோ என்ன ப்ரோ அஞ்சலி திடீர்னு வெள்ளையாக வராங்க அப்படின்னு கேட்டால் அம்மான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு செம்ம ஷாக்கு.
Audience shock, Shankar rocked. எடிட்டிங்லாம் வேற லெவலு. சரி, எடிட்டிங் தான் பயங்கரமாக இருக்கு பார்த்தா பிஜிஎம் ஐயோ தமிழ்நாட்டு டோரா தயவு செய்து என்னை பேச விடுங்க, ஏதாவது பேச வந்தால் சிரிக்காதீங்க தயவு செய்து.
இந்த படம் மொத்தமும் சிரிச்சு சிரிச்சு சிரிச்சு, ஸ்பெஷலி பிஜிஎம் வரும்போதெல்லாம் தமன் ஏன் இப்படி பண்ணாரு பண்ணாருன்ற கேள்வி எனக்குள்ள நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. ரெண்டே ரெண்டு பிஜிஎம், ரெண்டே ரெண்டு பிஜிஎம் படம் முழுக்க.
ஹீரோக்கு ஒரு பிஜிஎம், வில்லனுக்கு ஒரு பிஜிஎம். அந்த வில்லனோட பிஜிஎம் ஆ ரோட்டை பிச்சை எடுக்கிறான் பாடுற மாதிரி ஒரு பிஜிஎம், சரியா? அதை போடுவாங்க. அப்புறம் ஒரு தடவை போட்டால் பரவாயில்ல, ரெண்டு தடவை போட்டால் பரவாயில்ல, மூணு தடவை போட்டால் பரவாயில்ல, படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒத்த பிஜிஎம் தான். ஏன் ஏன் தமன் இப்படி பண்ணிவிட்ட? பாய்ஸ் படத்தில் உனக்கு எதுவும் Shankar காசு தரலையா, பழி வாங்கிட்ட போல இருக்க. அந்த பிஜிஎம் கேட்டால் செம்மையாக இருந்தால் கூட பரவாயில்ல, போய் எவனா செம்மையாக குத்துன போல கோவம் வரும் நமக்கு, அந்த அளவுக்கு ஒரு பிஜிஎம் அது. சரி, எடிட்டிங் பார்த்தாச்சு, மியூசிக் பார்த்தாச்சு, ரைட்டிங் எப்படி இருக்கும் பாருங்க இந்த படத்தில். இந்த படத்தில் ராம்சரண் டபுள் ஆக்டிங், கலெக்டராக வராரு, அவங்க அப்பா அப்பண்ணாவாக வராரு. அப்பண்ணாவோட பையன்தான் கலெக்டர்னு சிஎம்க்கு தெரியல. ஏன்டா அவங்க அம்மா அஞ்சலி கூட வாடா தெரியாது, அதுதான் தலையை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கலடா. மேடையில் ராம்சரனோட தான் அந்த அம்மா அஞ்சலி மேலே வருது, அது கூடவா ராம்சரண் யாருன்னு தெரியல. சரி, அவங்களுக்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் மனநிலை சரியில்லாத அஞ்சலி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் தன் பையனுக்கு ஏதாவது ஆகுமான்னு சொல்லி ஊரில் எங்கே கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கே ஆசிட் டப்பா எங்கே இருக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக போய் பார்த்து டபான்னு குதிப்பாங்க. ஐயோ ஐயோ, ரைட்டிங்லாம் சார் Shankar சார் நீ கலக்கிற சார், ஏன் சார்?
வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி.
I think இந்த படம் வந்து 80ஸில் இல்லை 70ஸில் இல்லை 90ஸில் வந்திருந்தா கூட எல்லோரும் ஏற்றிருப்பாங்க. ஆனால் 2025ல் அவர் எடுத்துகிட்டு வந்தது தான் மிகவும் தப்பு. லைக் அவர் வந்து இன்னும் அப்டேட்டே ஆகாமல் இருக்காருன்னு எனக்கு ஃபீல் ஆகுது.
கடைசியில் ஹைலைட்டாக டைரக்ஷன். Shankar சாரை பற்றி நிறைய பேசணுங்க, ரொம்ப ஆசை எனக்கு, அவர் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக ஒரு காலத்தில் Director shankar படம்னு சொல்லி தேட்டருக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கும். நல்லா வாழ்ந்துக்கிட்ட மனுஷன் சொல்லுவாங்களா, அது மாதிரி இருக்குது Director shankar இப்போ பார்க்கும்போது. நான் இவ்வளோ என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, டேரக்டர் ஷங்கரோட கரியரில் பீக்னா எந்திரன் படம் தான் சொல்லுவேன். எந்திரன் தான் அவர் கொடுத்த படத்துலேயே பெஸ்ட்டு படம். ஆனால் அந்த படமே யார்கிட்டருந்து காப்பி அடிச்சதா சொல்லி கேஸ் போட்டு அந்த கேஸ்க்கு இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு ஷங்கரோட பேரில் இருக்க 10 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கிருச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் அந்த படத்தோட கதையை சுட்டிருக்காரு அப்படின்றத கோர்ட்டே ஒத்துக்குச்சு. ஸோ ஷங்கர்கிட்ட சரக்கு கிடையாது. Shankar எடுத்த படங்கள் எதுவுமே கதைக்காக எதுவும் பெருசாக இல்லை, பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் கதையை ஓட்டார். ஆனால் அவர்கிட்ட சரக்கு தீர்ந்து போய் இந்தியன் டூலையும் கேம் சேஞ்சர்லையும் வெட்ட வெளிச்சமாக தெரியுது, அவர் ஜோன் அவுட் ஆயிட்டாரு. மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி படம் எடுக்கிற ஷங்கருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் படம் எடுக்காமலே இருந்தால் போதும், மக்கள் நல்லா இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Bye bye.
பாய்.